அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹுவின் கண்ணியமான நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நம்மை படைத்ததின் நோக்கமே அவனை வணங்குவதற்காக, நம்மை சோதிப்பதற்காக. நம் வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான சோதனைகளை நம் கடந்து செல்லக்கூடிய ஒரு நிர்பந்த சூழ்நிலை உள்ளது. ஆனால் பல அதிகமான மக்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், அல்லாஹுக்கு சோதிப்பதற்கு நான் தான் கிடைத்தனா, அல்லாஹ் சோதிப்பதற்கு நான் தான் கிடைத்தனா, ஏன் எனக்கு இப்படி ஒரு சோதனை? ஆனால் அதிகம் உலகில் சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். அதிலும் குறிப்பாக சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம். நம்ரூது மன்னன் பல மைலுக்கு அப்பால் உள்ள ஒரு நெருப்பு குண்டத்திலே தூக்கி எறிவதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உட்கார வைத்திருக்கின்றான். அந்த சமயத்திலும் கூட மலக்குமார்கள் பலர் வந்து கேட்கின்றார்கள், யா நபி அல்லாஹ், கட்டளை இடுங்கள், நாங்கள் அந்த நெருப்பை அணைத்து விடுகிறோம் என்பதாக சொல்கின்றார்கள். அப்பொழுது சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், என்னை படைத்தவன் என்னுடைய ரப்பு, என்னை நபியாக்கியவன் என்னுடைய ரப்பு, இது போன்ற சோதனையை செய்வதும் என்னுடைய ரப்பு. என்னுடைய ரப்பின் மீது நான் முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், என்னுடைய ரப் என்னை காப்பாற்றுவான். முழு யக்கீனோடு இருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, வகாலு ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹ் தாலா என்னை பார்த்துக் கொள்வான். இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம்? மிகவும் குறைவு. இது போன்று யாரும் அவ்வளவாக சொல்றதே கிடையாது, ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. ஆக அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நம்மை சோதிப்பதற்காகவும் படைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட சோதனையில் நாம் வெற்றி பெறுவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்தல்வானாக. ஆமீன். ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.